அந்த மனுஷன் தான் அரசியலும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு அவர் பாட்டுக்கு ஜாலியாக ரேஸ் போயிட்டுருக்காரு. அவரை கூப்பிட்டு அங்கே இங்கேயும் பேனரில் ஃபோட்டோவை வச்சு இப்போ கட் அவுட் வச்சு கட் அவுட்டில் அவருக்கு வந்து தவெக கொடியை வந்து துண்டாக யூஸ் பண்ணுற அளவுக்கு பண்ணிகிட்ருக்காங்கன்னா உண்மையிலேயே விஜய் ரசிகர்கள் வந்து அறிவோடு தான் பண்ணுறாங்களா இல்லை அறிவு இல்லாமல் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்களான்னு தெரில. ஏன்னா ஏற்கனவே அஜித் அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அரசியலில் வந்து யாரும் என்னுடைய புகைப்படத்தை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அரசியலில் நிறைய பேர் வந்து என்னுடைய புகைப்படத்தை பயன்படுத்தி என்னுடைய ரசிகர்களை அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. தவறான வழியில் போகிறதுக்கு அவங்க வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்காங்க. அதனால் யாரும் என்னுடைய பெயரையோ அல்லது புகைப்படத்தையோ யாரும் அரசியலுக்கு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு அறிக்கையே வெளியிட்டார் அஜித்குமார். அப்படி இருந்தும் கூட இங்கே பேசுகிறதெல்லாம் பேச வேண்டியது சோசியல் மீடியாக்களில் அஜித் குடும்பத்தை, அஜித்தை, அஜித் படத்தை எல்லாத்தையும் பேசிட்டு கடைசியில் அஜித் அவர்களே என்னமோ இவங்களுக்கு வந்து ஓட்டு போட்டு இவங்களை, அதாவது அவங்களுடைய ரசிகர்களோட ஓட்டு வேணுமோ அதை தான் அவங்க வந்து மறைமுகமாக அப்படியே கட் அவுட்லாம் வச்சு பேனர்லாம் வச்சு அஜித் டைலாக்லாம் போட்டு அப்படி வந்து பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது பற்றி விரைவில் அஜித் வந்து ஏதாவது ஒரு அறிக்கை வெளியிடுவார்னு நினைக்கிறேன். சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. சரி, இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் வந்து அஜித் ஃபேனாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சொல்லிட்டு போங்க, TVK கட்சிக்கு ஓட்டு போடுவீங்களா அப்படின்னு.